Karthigai Deepam சீரியலில் இன்று சந்திரகலா போட்ட நாடகத்துல ஈஸ்வரி ஏமாந்ததும், போகி பண்டிகை அன்னைக்கு ரேவதி சந்திரகலாவை அரைஞ்சதும் பரபரப்பை கிளப்பிருச்சு. கார்த்திக் எவ்வளவோ முயற்சி பண்ணியும் சந்திரகலா நூலிழையில தப்பிச்சிட்டா. பணப்பைய வச்சது சந்திரகலா தான்னு நிரூபிக்க கார்த்திக் நிஷாவுக்கு ஃபோன் போட்டு ஸ்பீக்கர்ல வச்சான். அவளும் ஆமான்னு சொன்னா. ஆனா சந்திரகலா உஷாரா, நான் ஸ்வீட் பாக்ஸ்னு நினைச்சுதானே கொடுத்தேன்னு கேட்டு நிஷாவை மாத்தி பேச வச்சுட்டா. சரியா அந்த நேரத்துல ஸ்வீட் கடைக்காரன் வந்து பை மாறிடுச்சுன்னு சொன்னது எல்லாம் சந்திரகலாவோட கில்லாடித்தனம். ஈஸ்வரி முன்னாடி நான் நல்லவன்னு நிரூபிச்சுட்டு தனிமையில சிவனாண்டி கூட சேர்ந்து கார்த்திகை ஆறு மாசத்துல விரட்ட பிளான் போடுறாங்க. அடுத்ததா போகி பண்டிகை கொண்டாடும் போது பழைய துணிகளோட சேர்த்து கார்த்திக் ரேவதி கல்யாண போட்டோவும் நெருப்புல எரிஞ்சது. இத பார்த்து பதறின ரேவதி இது சந்திரகலா வேலைதான்னு கத்துனா. வாக்குவாதம் முத்தி போய் ரேவதி ஆவேசமா சந்திரகலா கன்னத்திலேயே பலார்னு ஒரு அறை விட்டா. இத பார்த்த ஈஸ்வரி கோவத்தோட உச்சிக்கே போயிட்டாங்க. பெரியவங்கன்னு கூட பார்க்காம எப்படி அடிக்கலாம்னு சத்தம் போட்டாங்க. கார்த்திக் நடுவுல புகுந்து தப்பு யார் மேல இருந்தாலும் பெரியவங்களை அடிச்சது தப்புன்னு சொல்லி ரேவதிய மன்னிப்பு கேட்க வச்சான். ரேவதி வேற வழி இல்லாம மன்னிப்பு கேட்டாலும் அவ மனசுல நெருப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்கு. கடைசியில காளியம்மாள் கூப்பிட்டதுக்காக யாருக்கும் தெரியாம பொங்கல் கொண்டாட சந்திரகலா கிளம்பிட்டா. இத மயில் வாகனம் கார்த்திக் கிட்ட சொல்ல இப்போதான் சிக்க போறான்னு கார்த்திக் ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்டான். சந்திரகலா மாட்டுவாளா?